ஹே காய்ஸ், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச உங்கள் பணத்தை சேஃபாக வச்சுக்க உங்களுக்கு ஆசை இருக்கா? இல்லை உங்கள் பணத்தை சைபர் கிரிமினல்ஸ் கிட்ட கொடுத்துட்டு லைஃப் லாங் கஷ்டப்பட போகிறீங்களா? உங்கள் சேவிங்ஸை ப்ராப்பராக யூஸ் பண்ண விரும்புகிறீங்களா? இல்லை உங்கள் பணத்தை யாரோ ஒரு முகம் தெரியாத ஸ்கேமர் கிட்ட கொடுத்துட்டு அழ போகிறீங்களா? உங்களுடைய பணத்தை யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை உண்மையாகவே உதவி தேவைப்படுற ஓல்டு ஏஜ் ஹோம்க்கு கொடுங்க, ஆர்பனேஜுக்கு கொடுங்க. ஆனால் தேவையில்லாத லிங்க்ஸை கிளிக் பண்ணி தேவையில்லாத மெசேஜ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணத்தையும் தேவையில்லாமல் யாரோ ஒரு ஸ்கேமர் கிட்ட இழக்காதீங்க. உங்கள் பணத்தை டிஜிட்டல் ஸ்கேம்ஸ்லேருந்து எப்படிலாம் ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி இந்த video வில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் ஸ்கேம், இந்த ஸ்கேம் இன்றைக்கி தான் இந்தியாவில் நடக்கிறதில்ல, ரொம்ப வருஷமாகவே நடந்துகிட்ருக்கு. எக்ஸாம்பிளுக்கு உங்கள் நம்பருக்கு கார் ப்ரைஸ் விழுந்திருக்கு, இல்லை உங்கள் நம்பருக்கு லாட்ரி டிக்கெட் விழுந்திருக்கு. நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள், சீக்கிரமாக உங்கள் அக்கௌண்ட்க்கு இவ்வளோ பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆசையை தூண்டுற மாதிரி பேசுவாங்க. நீங்களும் பரவாயில்ல, நாம் இப்போது பெரிய பணக்கார ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணமும் ஒரே செகண்டில் காலி ஆகிடும். இன்னும் ஒரு சில ஸ்கேமர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பாக house wives and old age பீப்புளை டார்கெட் பண்ணி அவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி, நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் அக்கௌண்ட் லாக் ஆகிடுச்சு, இப்போது உங்களால் பணத்தை எடுக்கவும் முடியாது, பணத்தை போடவும் முடியாது, இதை சரி பண்ணணுன்னா உங்கள் கார்டில் ஒரு பதினாறு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. இவங்களும் பரவாயில்லையே, நமக்கு ஹெல்ப் பண்ண தான் இவங்க பேங்க்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க, ஸோ இவங்க எந்த டீட்டெயில்ஸ் கேட்டாலும் நம்ம உடனே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டீட்டெயில்ஸை ஷேர் பண்ண ஒரு சில செகண்ட்ஸ்லேயே இவங்க அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணமும் அவங்களுடைய கைக்கு போய் சேர்ந்துடும். இன்னும் ஒரு சில ஸ்கேமர்ஸ் உங்களுடைய உணர்வுகள் கூட விளையாடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு கால் பண்ணி, நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணுறோம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அவங்க இப்போது ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷனில் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும், நான் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன், சீக்கிரமாக அதில் பணத்தை அனுப்பி விடுங்க, இல்லாட்டி அவரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்பவே எமோஷனல் ஆக்குவாங்க. விக்டிமும் ஐயோ எப்படியாவது அவங்கள காப்பாற்றணுமே அப்படின்னு நினச்சி பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இவங்க வேறு யார்கிட்டயாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ கிராஸ் வெரிஃபை பண்ணும்போது தான் தெரியும் அவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இதை விட அட்வான்ஸ்டாக இப்போது ஃபியூ மந்த்ஸாக என்ன போயிட்டுருக்குன்னா, உங்கள் நம்பருக்கு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வரும். நீங்களும் யாராவது முக்கியமாக ஏதாவது அனுப்பியிருப்பாங்களோ, சரி உள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு கிளிக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்க்க போவீங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு இருக்க டைம்லேயே உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணமும் காணாமல் போகும். நீங்கள் உங்களுடைய வீட்லேயோ இல்லாட்டி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டோ இருப்பீங்க. அப்போது உங்களுக்கு சடனாக ஒரு கால் வரும். சார், நாங்கள் கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோம், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, கீழே வந்து அதை கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் நாம தான் எதுவும் ஆர்டர் போடலையே, அப்போ நமக்கு எப்படி பார்சல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட போவீங்க. போயிட்டு, ப்ரோ நான் எதுவும் ஆர்டர்லாம் பண்ணல, இது என் பார்சல் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்களும் ஓகே சார், அப்போ இது உங்கள் ஆர்டர் இல்லைனா ஒரு ஓடிபி மட்டும் வரும், அதை சொல்லுங்கள், நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஓடிபி ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணது ஓடிபி மட்டும் இல்லை, உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணமும் தான். நீங்கள் கார் வச்சுருக்கீங்களா? அப்போது இந்த ஸ்கேம்லேருந்து தயவு செய்து உங்களை காப்பாற்றிக்கோங்க. என்னென்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டோட இ பரிவாகன் அப்படின்ற பேரில் ஃபேக்காக ஒரு சில மெசேஜஸ் வரும். அதில் என்ன இருக்குன்னா உங்களுடைய கார் ஃபோட்டோ, உங்களுடைய கார் நம்பர் எல்லாம் போட்டு நீங்கள் இந்த டைமில் சிக்னலை கிராஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த டைமை செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு மெசேஜ் வரும். நீங்களும் நாம் எங்கே கிராஸ் பண்ணோம், நம்ம கரெக்டாக தானே போனோம், இருந்தாலும் கிராஸ் வெரிஃபை பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது ஒரே செகண்டில் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணமும் ஸ்கேமர்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இந்த மாதிரி ஸ்கேம்ஸ்லேருந்து நீங்கள் சேஃபாக இருக்கணும்னா தேவையில்லாமல் வர அன்வான்ட் மெசேஜ்க்கும் சரி, அன்வான்ட் கால்ஸ்க்கும் சரி நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணவே கூடாது. டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம் இந்த மெத்தடை வச்சு தான் இப்போது இந்தியா முழுக்க நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸ்கேமர்ஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு video கால் பண்ணுவாங்க. video கால் பண்ணி நாங்கள் கஸ்டம்ஸ்லேருந்து பேசுகிறோம், அப்படி இல்லாட்டி நாங்கள் இன்கம் டேக்ஸ்லேருந்து பேசுகிறோம், உங்கள் அக்கௌண்ட்டில் இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, உங்கள் அக்கௌண்ட்டை நாங்கள் இப்போ பிளாக் பண்ணுறோம் அப்படின்னு உங்களை பயமுறுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், அதுக்கு எங்ககிட்ட வாரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ஸை video காலில் ஷோ பண்ணுவாங்க. நீங்கள் கேஸில் மாட்டாமல் இருக்கணும்னா உடனே ஃபைன் அமௌண்ட் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பி உண்மையாகவே அவங்க ஒரு ஆஃபீஸர்ஸ் தான், ஸோ நம்ம ஃபைன் பே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் பே பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே உங்களை முட்டாளாக்கிட்டு உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேமில் மாட்டாமல் உங்களோட பணத்தை எப்படிலாம் சேஃபாக வச்சுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் கால்ஸ் வந்தால் நீங்கள் பயப்படவே கூடாது. ஏன்னா நீங்கள் பயந்தா அதை அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிப்பாங்க. செகண்ட், அவங்க உண்மையாகவே ஆஃபீஸர்ஸா அப்படின்றத அவங்களோட ஐடியை வாங்கி வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட மோஸ்ட்லி ஐடி இருக்காது. தேர்ட், அவங்க அனுப்புகிற லிங்க்ஸை எப்போவும் டச் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, அதை இக்னோர் பண்ணுங்கள். உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கேட்டால் கூட அதை ஒருபோதும் ஷேர் பண்ணாதீங்க. ஃபோர்த், இது ஒரு ஸ்கேம் அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண உடனேயே சைபர் கிரைம் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் யாரும் உங்களுக்கு இந்த மாதிரி கால்ஸோ video கால்ஸோ பண்ண மாட்டாங்க. அண்ட் டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம் இந்தியாவில் லீகல் கிடையாது. இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய cheers productions சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி.